சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. இந்த அஞ்சு இனிப்பு பழங்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு சுகர் இருந்தாலும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு தான் பர்டிகுலராக நான் சொல்கிறேன், நம்மளோட பேன்க்ரியாஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதேமாதிரி நம்மளோட இன்சுலின் அந்த ஹார்மோன் செயல்பாடுகள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பிளட்டு பார்த்திங்கன்னா நல்லா பியூரிஃபையாக இருக்கும். இந்த மூணு விஷயங்கள் சிறப்பாக நடக்கும், இன்னொன்றும் நடக்கும். இந்த அஞ்சு பழங்களில் அந்தந்த சீசனில் எப்படி சாப்பிட்ணுன்னு நான் சொல்லியிருக்கேன், எந்த அளவில் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கேன், எந்த நேரத்தில் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கேன். சிறப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா? சார் எனக்கு சுகர் வந்துருச்சு சார், அதாவது டயபெட்டிக்ஸ், அதனால் நான் வந்து இனிப்பே சாப்பிட்றதில்ல சொல்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேங்க, ஐந்து வகையான இனிப்பு பழங்களை நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, சுகர் கண்ட்ரோல் ஆகும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சார் சுகர் வந்ததுனால நான் எந்த பழங்களையுமே சாப்பிட்றதில்ல, நீங்கள் வந்து இனிப்பு பழங்களை சாப்பிடணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னா சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டதுங்க. ஓகேங்களா? நான் வந்து நான் ஒன்றும் கண்டுபிடிச்சி சொல்லிங்க, சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. இந்த அஞ்சு இனிப்பு பழங்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு சுகர் இருந்தாலும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு தான் பர்டிகுலராக நான் சொல்கிறேன், நம்மளோட பேன்க்ரியாஸ், பேன்க்ரியாஸ்னால் என்னங்க, கணையம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, புரியுதுங்களா? அதேமாதிரி நம்மளோட இன்சுலின் அந்த ஹார்மோன் செயல்பாடுகள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பிளட்டு பார்த்திங்கன்னா நல்லா பியூரிஃபையாக இருக்கும். இந்த மூணு விஷயங்கள் சிறப்பாக நடக்கும், இன்னொன்றும் நடக்கும். இந்த அஞ்சு பழங்களில் அந்தந்த சீசனில் எப்படி சாப்பிட்ணுன்னு நான் சொல்லியிருக்கேன், எந்த அளவில் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கேன், எந்த நேரத்தில் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கேன். சிறப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஸ்வீட் நிறையா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசை நம்ம மனசுலேருந்து கம்மியாகும். அந்த கேரக்டர்ஸ் இந்த பழங்களுக்கு இருக்குது. இப்போ புரியுதுங்களா? நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா சுகர் ஃப்ரீ பிஸ்கட் சாப்பிட்றோம், அதில் மைதா இருக்குது, உடம்பு கெடுதல். பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றோம், கண்ட்ரோல் பண்ண முடியல சார், பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றீங்க, உடம்பு கெட்டு போகுது. ஆனால் நான் சொல்கிற இந்த அஞ்சு பழங்களை அந்தந்த சீசனில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகர் லெவல் நார்மல் ஆகும். நிறைய ஸ்வீட் சாப்பிட்ணுங்கிற எண்ணங்கள் நம்ம மனசுலேருந்து போகும். கன்க்ளூஷன் பார்ட்டில் இந்த புரிதல் தன்மை உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த ஐந்து இயற்கை பழங்களை நேச்சுரல் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. நம்ம உடம்புக்கு சுகர் தேவை. நம்மளாம் என்ன பண்ணிடுறோம், சுகர் வந்துட்டால் டயபெட்டிக்ஸ் வந்துட்டால் டோட்டலாக அந்த இனிப்புத்தன்மையை அவாய்ட் பண்ணிடுறோம். இந்த ஐந்து பழங்களை சிறப்பாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? சாப்பிட்டீங்கன்னா அந்த சுகர் லெவலே கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அந்த அஞ்சு பழங்களை ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னால் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்ன எல்லாருக்குமே தெரியும். மெடிக்கலி உங்களுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸுங்கிறது நம்ம சாப்பிட்ற உணவு, அது பார்த்திங்கன்னா சர்க்கரையின் அளவு வந்து ஒரு இண்டெக்ஸ் வச்சுருக்காங்க, அந்த அளவு வந்து என்னன்னு வச்சுருக்காங்க. அந்த அளவு பார்த்திங்கன்னா நாற்பதுக்கும் கீழே இருக்கிற பழ வகைகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, அதாவது அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது நாற்பதுக்கும் கீழே இருக்கிற பழ வகைகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சர்க்கரையானது, அந்த இனிப்புத்தன்மையானது நம்ம உடம்புக்கு நல்லது. அந்த சர்க்கரை நம்ம உடம்புக்கு வேணும், புரியுதுங்களா? அப்போ நம்ம பேன்க்ரியாஸ், நம்ம கால்பிளேடர் ப்ளஸ் கிட்னி எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படும். அந்த இன்சுலினோட ஹார்மோனும் ரொம்ப ஒரு கண்ட்ரோலில் இருக்கும், நம்மளோட பிளட்டும் பியூரிஃபை ஆகும். இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்குறோம், ஓகேங்களா? இப்போது எந்தெந்த பழம் எந்த எவ்வளோ சாப்பிட்ணும், எந்த நேரத்தில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பழம் இலந்தை பழம். எல்லாருக்கும் தெரியுங்களா? இலந்த பழம்னு சொல்லுவாங்க. இதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்குங்க, ஓகேங்களா? இந்தியன் சுச்சுபி அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இந்தியன் ப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இழந்த பழம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் சீசனில் வரும். அந்தந்த சீசனில் இந்த பழத்தை டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டாக இருந்தால் நலமாக சாப்பிடுங்க, சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதனோட இன்க்ரீடியன்ட் சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த இழந்த பழத்தில் பார்த்திங்கன்னா மேலிக் ஆசிட் இருக்குது, டாட்ராரிக் ஆசிட் இருக்குது, சிட்ரிக் ஆசிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மேலிக் ஆசிட்டும் இந்த டாட்ராட்டிக் ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம பேன்க்ரியாஸை வந்து செல்களை வந்து புதுப்பிக்குங்க. அந்த செல்லெல்லாம் டேமேஜ் ஆகிற செல்லெல்லாம் வந்து அலைன் பண்ணும். விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. அதே மாதிரி விட்டமின் சி அண்டு கால்சியம் ரொம்ப ஹையாக இருக்குது இந்த இழந்த பழத்தில். அதே இது இது என்ன யூஸ் ஆகும்? டயபெட்டிக் பேஷண்ட் இதை சாப்பிட்டா, சுகர் பேஷண்ட் சாப்பிட்டா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த இன்சுலின் ட்ராவலிங் பாத் இருக்குது இல்லைங்க, அதை ஃபுல்லாக ஸ்ட்ரென்தனிங் பண்ணிவிடுங்க, புரியுதுங்களா? அந்த இன்சுலின் ட்ராவலிங் பாத்தை டேமேஜ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த வழிகளை எல்லாமே ஸ்ட்ரென்தனிங் பண்ணிடும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அடிக்கடி பசி வரும் தெரியுங்களா அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு, நீங்கள் இந்த இழந்த பழம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அடிக்கடி பசி வரதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும், ஓகேங்களா? இன்னும் அடிஷ்னலாக என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா அயனும் பாஸ்பரஸும் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன ஆகும்னாங்க, இந்த கால்சியமும் அதிகமாக இருக்கிறதுனால பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம போன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்கின் க்ளோவாக இருக்கும், இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் இருக்கும், டைஜஷன் இஷ்யூ, பிபி கண்ட்ரோல் ஆகும், லிவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்சோமியா அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம் வராது, அதை கண்ட்ரோல் ஆகும், நல்ல டீப் ஸ்லீப் வரும், மைண்டு ஸ்ட்ரெஸ் இருக்காது, நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாங்க, புரியுதுங்களா? ஸோ இத்தனை அட்வான்டேஜ் இந்த இழந்த பழத்தில் இருக்குது, ஓகேங்களா? இந்த இந்தியன் ஜுஜுபி அப்படின்னு சொல்லுவாங்க, இதில் இத்தனை அட்வான்டேஜ் இருக்குது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் அவசியம் சாப்பிடக்கூடிய ப வேண்டிய பழம் தான் இந்த இழந்த பழம். எப்படி சாப்பிட்லான்னாங்க, நைட்டு டின்னர் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு முடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பழம் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி சாறு இருக்குது இல்லைங்க, லைட்டாக அப்படி இஞ்சி சாறு அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கங்க. கல்லில் வச்சு நசுக்குனா கூட அந்த இஞ்சி சாறு வரும். அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பீஸ் அந்த சம்மர் சீசனில் தாராளமாக இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ இத்தனை அட்வான்டேஜ் இந்த இலந்த பழத்துக்கு இருக்குது. இந்த கிளைசமிக் இண்டெக்ஸு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தான். சுகருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் வரும். ஓகேங்களா? ரெண்டாவது பழம் கொய்யாப்பழம். எல்லாருக்குமே தெரியுங்க கொய்யாப்பழம். நான் சொல்கிற கொய்யாப்பழம் நாட்டு கொய்யாப்பழம், உள்பக்கம் சிவப்பாக இருக்கும். அந்த கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ஹைப்ரிட் நிறையா இருக்குது. அது நமக்கு நான் சொல்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அதில் இருக்காது. ஓகேங்களா? கோவா ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இதில் என்ன ப்ளஸ்ன்னாங்க, நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டுங்க, நல்ல ஒரு விட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது என்ன டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணுன்னா, அந்த இன்சுலின் செல் இருக்குது இல்லைங்க, அதோட இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா அதோட வீக்கம், அதோட அதோட வீக்கம் அதிகமாக இருக்கும் அந்த இன்ஃப்ளமேஷன் செல்லு, அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த கொய்யா பழத்துக்கு இருக்குது. புரியுதுங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட இம்யூனி சிஸ்டம், நம்ம டைஜஷன், பிபி கண்ட்ரோல், அந்த கேன்சர் செல்லு, ஹார்ட்டை, நம்ம கொலஸ்ட்ரால் லெவலை, வெயிட் லாஸு, நம்ம ஸ்கின் க்ளோவை, ஸ்கின் ஸ்ட்ரென்த்தனிங் எல்லாத்தையுமே இதை சூப்பராக செயல்படுத்துங்க. டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்லாங்க. அந்த சீசனில் நாட்டு கொய்யாப்பழமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. உள்ளே ரெட்டாக இருக்கணும். டெய்லி ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்லாம். தோலோடு சாப்பிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுங்க. தோலோடு சாப்பிடுங்க. பிளாக் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கம்மியாக சும்மா ஒரு பிஞ்ச் ரெண்டு பிஞ்ச் எடுத்துங்க. அப்படி கட் பண்ணதில் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. புதினா இலை இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பழம் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்லான்னா எப்போ ஃபுட் எடுக்கிறீங்களோ ஆஃப்டர் ஒன் ஹவர் எடுங்க. ஃபுட்டோட கொய்யாப்பழம் சாப்பிட வேணாம். புரியுதுங்களா? ஃபுட் எடுத்து ஆஃப்டர் ஒன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிடுங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க, தோலோடு சாப்பிடுங்க. அந்த பிளாக் சால்ட் கொஞ்சம் அப்படி போட்டுக்குங்க. ஒரு ஒரு சிட்டிகை இவ்வளோ தான், ரெண்டு சிட்டிகை அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. புதினா இலை இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நிறைவாக சாப்பிடுங்க. சரி, எதுக்காக சார் இந்த பிளாக் சால்ட் சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த பிளாக் சால்ட்டில் பார்த்தீங்கன்னாங்க அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அசிடிசிட்டி, அந்த டிசீஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அதுலேருந்து க்யூர் ஆகும். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த பிளாக் சால்ட்டுக்கு இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கு, நம்ம ஹேருக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பிளாக் சால்ட்டும் அந்த புதினாவும் ஒரு ரீட்டைனபிளாக நமக்கு இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் ஆஸ்டியோபிரசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது எலும்பு தேய்மானம், அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் சால்ட்டும் புதினாவும் அதுக்கு ஒரு சேஃப் கார்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்தி. மூணாவது பழம் நாவல் பழம். எல்லாருக்குமே தெரியும், நாகப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜம்மு ப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாவா ப்ளம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலிருந்து முப்பது. இதை இன்னும் இங்கிலீஷில் இன்னொரு மாதிரி சொல்லுவாங்க, இந்தியன் பிளாக்பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவல் பழம் ரொம்ப சூப்பரான விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, vitamin B one, B two, B six இதில் இருக்குங்க. அதே மாதிரி மினரல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் என்னென்னா, அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட செல் ஒரு டேமேஜை வந்து பாதுகாக்குங்க. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த நாவல் பழத்தில் நிறையா இருக்குது. என்ன ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆன்டோசைனஸ் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஃப்ளோவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட செல்லில் பாடியில் ஏற்படுற அந்த செல்லை வந்து டேமேஜ் இல்லாமல் ப்ரொடெக்ட் பண்ணும். இன்கேஸ் டேமேஜ் ஆனாலும் அதை ரெக்டிஃபை பண்ணும். ஃப்ளோவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையா இருக்குது. ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன இந்த நாவல் பழத்துலன்னா, ஜாம்புலின் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இன்க்ரீடியன்ஸில். இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவில், ரைஸில், பொட்டேட்டோஸ்லாம் சர்க்கரை அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த நாவல் பழம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த உணவு வகையில் இருக்கிற அந்த சுகர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய கேரக்டரிஸ்டிக்ஸை இழுத்து பிடிச்சி கம்மி பண்ணும், அலைன் பண்ணும், ஒரு ரீபேலன்சிங் பண்ணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த யூரினல் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் பார்த்தா நாலு தடவை அஞ்சு தடவை இந்த ஏஜ் ஆனவங்கலாம் யூரின் வரும். இந்த சுகர் இருக்கிறவங்க, டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, அதுவும் கண்ட்ரோல் ஆகும் இந்த நாவல் பழம் சாப்பிட்டிங்கன்னா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பேன்க்ரியாஸ் ப்ளஸ் அந்த கிட்னி அப்படியே பியூராக க்ளீனாக வச்சுருக்கோங்க. என்ன அதில் டேமேஜஸ் இருந்தாலும் ஜஸ்ட் அந்தந்த சீசனில் நீங்கள் அந்த நாவல் பழத்தை நீங்கள் சாப்பிட சாப்பிட அதை வந்து பியூரிஃபை பண்ணிடும். எப்படி சாப்பிட்லான்னு சொன்னீங்கன்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பீஸ் எடுத்துக்கங்க, கட் பண்ணிக்கங்க, கொட்டை எடுத்துடுங்க. பட்டை பட்டைன்னு நான் பிரியாணிக்கு போடுறோம் இல்லைங்க, அந்த பட்டை பவுடரை சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் இல்லை மூணு பிஞ்ச் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த நாவல் பழமும் இந்த பட்டையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். எம்டி ஸ்டொமக்கில் டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிட்லாம். ஆர்டினரியாக இருக்கிறவங்களும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். எதுக்காக அந்த லவங்கப்பட்டை தூள், பட்டை தூள் ஏன் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா, அந்த பட்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய மினரல்ஸ் இருக்குது. Iron, zinc, calcium, magnesium, phosphorus, potassium அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா பாலிபுனைல்ஸுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த பட்டையில் இருக்குது. ஒரு பெஸ்ட்டாக நம்ம கணையத்தை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் அந்தந்த சீசனில் நாட்டு நாவல் பழமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு, செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது பழம் முலாம்பழம். எல்லாருக்குமே தெரியும். முலாம்பழம் அப்படின்னா மஸ்க் மெலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரணி பழம்னு கூட நீங்கள் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது, ஏ இருக்குது, பி ஒன் இருக்குது, பி டூ இருக்குது, பி சிக்ஸ் இருக்குது. மினரல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா potassium, copper, iron, magnesium, magnesium, zinc, calcium இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக இந்த முலாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா பீட்டா காரனட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக இருக்குங்க. அந்த பீட்டா காரனட் தான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ஓகேங்களா? அது இல்லாமல் இன்னொரு காம்பனண்ட் இதில் இருக்குது, பெனலிக் காம்பனண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டேமேஜ் செல் பாடியில் இருக்கிறத வந்து ரெக்கவரி பண்ணும். ஓகேங்களா?
அதர்ஸ் ஃபைபர் நிறையா இருக்குது, நல்ல வாட்டர் கண்டென்ட் இருக்குது, நல்ல ஹைட்ரேஷன் உள்ள ஒரு பழம். இதை தாராளமாக சாப்பிட்லாம். பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்கிறதுனால பிளட் சுகரை நல்லா பேலன்ஸ் பண்ணுங்க. இந்த பீட்டா கொரனட் அப்படின்னு சொன்னாலேங்க, இது என்ன யூஸ் ஆகுதுன்னாங்க, இந்த முலாம்பழத்தில் இந்த பீட்டா கொரனட்டுங்கிற காம்பனண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணணும்னு சொன்னாங்க, அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ப்ராசஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணும். ஓகேங்களா? அதேமாரி நம்ம அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவோம் இல்லைங்க, அந்த ஆசையை குறைக்கும். ஆஃப்டர் லஞ்ச் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு துண்டு எடுத்துக்கங்க, ஸ்கின் எடுத்துடுங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுங்க. இதுலேயும் அந்த பட்டை தூள், பிரியாணிக்கு போடுறோம் இல்லைங்க, அந்த பட்டை தூளை அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த பட்டை தூளில் பார்த்தீங்கன்னா பாலிபுனைல்ஸுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஃபிட் ஆகும். அதனால் தாராளமாக நீங்கள் அந்த பட்டை தூளை ஒரு ரெண்டு பிஞ்ச் மூணு பிஞ்ச் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டை தூளில் பார்த்தீங்கன்னா சினிமேட் அண்ட் சினிமேட்டிக் ஆசிட் நிறையா இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் அந்த முலாம்பழத்தோட ஆல்ரெடி அதில் பார்த்தீங்கன்னா பீட்டா கார்பனேட் இருக்குது. அதனால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடும் பொழுது நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் டெவலப் பண்ணோம். சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். அஞ்சாவது பேரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, பேட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட். ஹை ஃபைபருங்க இதில். அதாவது பெக்டின் அப்படிங்கிற ஒரு ஃபைபர் இருக்குது இதில். அந்த ஃபைபர் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இஷ்யூவை சூப்பராக செயல்படுத்தும். ஏன்னா இந்த டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இஷ்யூ இருக்கும், அதை இந்த பேரிக்காய் கிளியர் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷரை ஒரு அலைன்மெண்ட் பண்ணும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிரோசிட்டின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ப்ரோக்ளினின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம எல்டிஎல் கொலஸ்ட்ரால் லெவலை, பிளட் ப்ரெஷரை ரொம்ப அலைன் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோனைட்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி நம்ம நாவல் பழத்துலேயும் பார்த்தோம், ஃப்ளோனைட்ஸ் அதுலேயும் இருக்குது. இந்த பேரிக்காயிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோனைட்ஸ் இருக்கிறதுனால இது என்ன பண்ணோன்னா அந்த இன்ஃப்ளமேஷன், இந்த நம்ம பாடியில் எங்கெங்கே இன்ஃப்ளமேஷன் இருக்கோ அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். இன்கேஸ் ஆத்தட்டிக்ஸு, நம்ம மூட்டுவாதம் அந்த மாதிரி ஏதாவது அந்த இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் இந்த பேரிக்காயானது அந்த ஃப்ளோனனைட்ஸ் ஃப்ளோனைட்ஸுங்கிறத அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த இன்ஃப்ளமேஷனை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடணும். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இந்த பேரிக்காய் சாப்பிட்டா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக பசிக்கும், சாப்பிட்ருப்பாங்க உடனே பசிக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணோம். ஒரு நல்ல ஒரு இன்சுலின்ஸ்க்கு ரெசிஸ்டன்ட் ப்ராசஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது செயல்படுத்துங்க. பேன்க்ரியாஸையும் நம்ம ஹார்ட்டையும் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா இதில் இருக்கிற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த குரோஸ்லின் அப்படின்னு நான் சொன்னேன், அந்த ஃப்ளோனைட்ஸ் அப்படின்னு சொன்னேன். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த பேன்க்ரியாஸையும் ஹார்ட்டையும் வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கும். ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் அதை ரெக்டிஃபை பண்ணிகிட்டே இருக்கும். இதை எப்படி சாப்பிட்லான்னு சொன்னீங்கன்னா ஈவினிங் ஆஃப்டர் ஃபுட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு ஃபுட்டை முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வித் ஸ்கின் நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. வித் ஸ்கின் சாப்பிடுங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறீங்கன்னா லெமன் ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிவிட்டு அப்படி லெமன் ஜூஸ் அப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சீரகத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் மூணு பிஞ்ச் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சீரகம் எதுக்காக யூஸ் பண்ணுறோங்கிறது தெரியும். சீரகம் பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து சீராக அகத்தை சீராக வச்சுக்கும். அதனால் இந்த சீரகத்தூள் இந்த லெமன் ஃப்ளேவர் அப்படி பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு பேரிக்காய் தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். அந்தந்த சீசனில் தாராளமாக இந்த நான் சொன்ன இந்த அஞ்சு பழத்தையும் நீங்கள் சாப்பிட்லாம். இதில் இனிப்புகள் இருக்குது. இந்த இனிப்பானது நம் உடம்புல உள்ள சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? நான் இப்போ இந்த அஞ்சு பழங்கள் சொல்லியிருக்கேங்க. இலந்த பழம், கொய்யாப்பழம், நாகல் பழம், முலாம்பழம், பேரிக்காய் தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாங்க. சுகர் இருக்கிறவங்க இனிப்பு சேர்த்தக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு கவலைப்பட வேணாம். தாராளமாக சீசனபிளாக அந்தந்த சீசனில் கிடைக்கிற இந்த அஞ்சு பழங்களை நீங்கள் சிறப்பாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு இந்த நாவல் பழம் வந்து கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நாவல் பழ கொட்டையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நாட்டு மருந்து கடையில் வரைக்கும் அதையும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த அஞ்சு பழங்கள் நீங்கள் சாப்பிட்றதுனால நம்மளோட பேன்க்ரியாஸு, நம்மளோட ராயல் ஆர்கான்ஸ், ராயல் ஆர்கான்ஸ் உங்களுக்கு தெரியும், lungs, liver, heart, kidney, spleen ஃபுல்லாக கிளியர் ஆகிடுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். சுகர் லெவலும் கண்ட்ரோல் வந்துடும். தேவையான நல்ல சுகர்கள் நம்ம உடம்புல இருக்கும். அதேமாதிரி நம்ம பாடியோட இம்யூனிட்டி, நம்ம போன் ஸ்ட்ரென்த்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த அஞ்சு பழங்களை, இனிப்பு பழங்களை லைஃப்பில் சேர்த்திக்குங்க. குழந்தைங்களுக்கும் இதை ஃபீட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் சுகரே வந்தாலும் இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சுகர் லெவல் கம்மியாகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.